தவமின்றி கிடைத்த வரமே, இனி வாழ்வில் எல்லாம் சுகமே.
என்னப்பா வேலையெல்லாம் நல்லா நடக்குதா?
ஆ, இப்போதாம்மா ஆரம்பிச்சிருக்கோம்.
சரிப்பா சரிப்பா, கொஞ்சம் வேகமா பாருங்க. என் மருமக வரப்ப இந்த வீடே நல்லா இருக்கணும்.
சரி விடுங்கம்மா, அதை நாங்கள் பார்த்துக்குறோம். உங்கள் மருமக வரப்ப அந்த வீடே நல்லா பளிச்சுன்னு இருக்கும். போதுமாம்மா?
ம். டேய் சூர்யா, நீ ஏன்டா இப்படியே உட்காந்துருக்க?
ஆ, வேற என்ன பண்ண சொல்றீங்க? என்னையும் போய் தோரணம் கட்ட சொல்றீங்களா?
அத்தை.
இவளா?
ஏ வாட்டி ஸ்டெல்லா, என்னடி இந்த பக்கம் வந்திருக்க?
என்ன வீடு தெரியாம அட்ரஸ் எதுவும் மாத்தி வந்துட்டியா?
நான் கரெக்டான அட்ரஸ்க்கு தான் வந்திருக்கேன் மச்சான். நீங்க தள்ளுங்க, நான் எங்க அத்தை கிட்ட தானே பேசுறேன். ம், ஒரு வழியா அந்த சிடுமூஞ்சிக்கு ஒரு பொண்ணு கிடைச்சிருச்சு போல. நீ என் மயனை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு சரின்னு சொல்லியிருந்தா நான் ஏண்டி வெளியே பொண்ணு பார்க்க போறேன்? என்னது நானா? சான்ஸே இல்லை. அதுவும் இவரை.
இப்ப யார் உன்னை கேட்டா?
உங்க அம்மா தான் சொன்னாங்க. பாவம் அந்த பொண்ணு இந்த சிடு மூஞ்சிக்கிட்ட எல்லாம் மாட்டிக்கிட்டு என்ன பாடுபட போறாளோ. சரி சரி, நீ விட்டா பேசிக்கிட்டே இருப்ப, உட்காரு, நான் போய் காஃபி எடுத்துட்டு வரேன். என்ன மச்சான், என் மூஞ்சில எதுவும் படங்கடா ஓடுதா என்ன அப்படி பார்த்துட்டு இருக்கீங்க?
இப்ப எதுக்கு நீங்க வந்த?
ஏன் நான் வர்றதுனால உங்களுக்கு என்ன பிரச்சனை?
நீ தான் என்ன பிடிக்கலன்னு சொல்லிட்டியே, அப்புறம் ஏன் வந்த?
மச்சான், என்னோட சுச்சுவேஷன் அந்த மாதிரி இருந்துச்சு. அது வந்து ஃபர்ஸ்ட். ஆனால் இப்போ என் மனசுல இருக்கிறத உங்ககிட்ட சொல்ல வந்தேன். அதை இப்போ சொல்றதுக்கும் நேரம் இது இல்லைன்னு புரிஞ்சுக்கிட்டேன். என் மனசுல உள்ளதை சொல்றதுக்குரிய டைம் இது இல்லை மச்சான். என் வாழ்க்கையில நான் ஆசைப்பட்டது எதுவும் எனக்கு கிடைச்சதில்லை.
ஸ்டெல்லா,
நான் உங்ககிட்ட சொல்லலாம்னு நினைக்கிறப்ப தான் அத்தை வீட்டுக்கு வந்து உங்களுக்கு நிச்சயதார்த்தம்னு சொல்லிட்டாங்க.
நீ உண்மையை தான் சொல்றியா?
என் லைஃப்ல எல்லாமே நான் பண்ற விஷயம் ஃபுல்லாக லேட்டு தான். அதே மாதிரி தான் மச்சான், இதுவும் காலம் கடந்து போச்சு.
இல்ல ஸ்டெல்லா, உன்கிட்ட எத்தனையோ தடவை நம்ம மேரேஜ் பத்தி நான் கேட்டும் நீ பதிலே சொல்லல. எனக்கு விருப்பம் இல்லைன்னு மட்டும்தான் நீ சொன்ன. அதனாலதான் இப்ப அம்மா பார்த்த பொண்ணுக்கு நான் ஓகே சொன்னேன்.
எனக்கு புரியுது மச்சான், இது எல்லாம் என்னோட தப்பு தான். என் மனசுல உள்ளதை உங்ககிட்ட சொல்லணும்னு நினைக்கிறப்ப நீங்க எனக்கு இல்லைன்னு ஆயிருச்சு.
ஸ்டெல்லா.
என்னாச்சு மச்சான்? என்ன எப்ப பார்த்தாலும் எலியும் பூனையுமா சண்டை போட்டுக்கிட்டு இருப்பீங்க, இப்ப நின்று பேசிக்கிட்டு இருக்க மாதிரி இருக்கு. அதெல்லாம் ஒன்றும் இல்லை அத்தை, சும்மா மச்சான் கிட்ட பேசிக்கிட்டு இருந்தேன். இந்தா மாஸ்டர்லா ஜூஸ் குடி. சரிம்மா, நீங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருங்க, நான் வெளியே வேலையெல்லாம் கரெக்டாக நடக்குதான்னு பார்த்துட்டு வரேன். ஆ சரி அத்தை.
என்ன மச்சான், என் மனசுல உள்ளதை சொல்லணும்னு வந்தேன், சொல்லிட்டேன். நான் கிளம்புறேன். நீங்க கேட்கலாம், அப்பவே சொல்லாம இப்ப ஏண்டி வந்து சொல்றேன்னு. 1 வீக்குக்கு அப்புறம் என்னால் உங்ககிட்ட சொல்ல முடியாது பாருங்க, அதனால தான் இப்பவே சொல்லிட்டேன்.
ஏ ஸ்டெல்லா, இப்ப போய் நீ இதை வந்து சொல்ற, இதை நான் அம்மா கிட்ட எப்படி சொல்றது?
I don't care. என் மனசுல உள்ளதை நான் சொல்லிட்டேன். இதுக்கப்புறம் நீங்க தான் சொல்லணும். அத்தை கிட்ட எப்படி சொல்லணுமோ நீங்க சொல்லிக்கோங்க, இல்லை சொல்லாமலும் இருந்துக்கோங்க. அதை பத்தி எனக்கு கவலை இல்லை. நான் இந்த விஷயத்த உங்ககிட்ட சொல்லணும்னு நினச்சே சொல்லிட்டேன். பாய் மச்சான், நான் போயிட்டு வரேன். ஆனால் நீங்கள் நல்ல முடிவாக சொல்லுவீங்கன்னு நம்புகிறேன்.
இங்க என்னதான் நடக்குது? அவளா வந்தா பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டு போய்கிட்டே இருக்கா. இதை போய் அம்மா கிட்ட இப்ப எப்படி நான் சொல்றது? டேய் சூர்யா, ஏற்கனவே வித்யாவை நீ நல்லா பேசி திட்டிட்டு வந்திருக்க. இப்ப போய் இதை சொன்னா நம்மள நல்லா கழுவி கழுவி ஊத்துவா.
டேய் சூர்யா, எங்கடா ஸ்டெல்லாவ?
அவ ஹாஸ்பிட்டல்ல ஒர்க் இருக்குன்னு போயிட்டாமா.
ஓ அப்படியா, சரி சரி.
அம்மா வெளியில எல்லாம் வேலை முடிஞ்சிருச்சு.
ஆ சரிப்பா.
நீ கொஞ்சம் தான் வேலை இருக்கு. இந்த உள்ள மட்டும் டெக்கரேஷன் பண்ணிட்டா வேலை முடிஞ்சிருச்சுமா.
சரி சரி, பார்த்துருங்க.
ஆமா, என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க?
அம்மா தானே சார் தோரணம் கட்ட சொன்னாங்க.
அதுக்கு எதுக்கு இப்படி குரங்கு மாதிரி அங்கேயும் இங்கேயும் தவிக்கிட்டு இருக்கீங்க? என்ன அப்படி பாக்குறீங்க?
ம்.
சரி சரி, ஒழுங்கா வேலையை பாருங்க.
லவ் பண்றது ஒரு பொண்ணு, நிச்சயம் பண்றது ஒரு பொண்ணுன்னு இருக்கியா, இவன் நம்மள சொல்றியா? பாடி ஒரு வழியா முடிஞ்சிருச்சு. என்னாச்சு ஸ்டெல்லா, எல்லாம் ஓகே தானே?
ம்.
ரொம்ப thanks Stella.
பரவாயில்ல ragu.
சூர்யா உனக்கு அத்தை பையன்றது எனக்கு இப்போதான் ஸ்டெல்லா தெரியும். அதனால தான் உன்கிட்ட ஹெல்ப் கேட்டேன்.
உனக்காக நான் என்ன வேணாலும் செய்வேன் ragu.
நீ இப்போ ஏதாவது சொன்னியா ஸ்டெல்லா?
ஆ அது அது அதெல்லாம் ஒன்றும் இல்லை ragu.
வித்யாவுக்காக உன்னை கஷ்டப்படுத்தியிருந்தா வெரி சாரி ஸ்டெல்லா.
ஐயோ ragu, அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை. சூர்யா மச்சாவும் ரொம்ப நல்லவங்க தான். ஏன் உன் சிஸ்டருக்கு அவங்கள பிடிக்கலன்னு தான் தெரியல.
ஸ்டெல்லா அது வந்து
என்னன்னு ரீசன் சொல்லு ragu.
அது ஒன்றும் இல்லை ஸ்டெல்லா, வித்யா வந்து ஜீவாவை லவ் பண்ணுறா. இது சூர்யாவுக்கும் தெரியும்.
சூர்யா மச்சாவுக்கு தெரியுமா?
ம் தெரியும். ஆனால் அவன் வித்யாவை ரொம்ப பிளாக்மெயில் பண்ணிக்கிட்டு இருக்கான். அதனால தான் உன்கிட்ட ஹெல்ப் கேட்டேன் ஸ்டெல்லா. இந்த மேரேஜை நிப்பாட்ட எனக்கு வேற வழி தெரியல ஸ்டெல்லா, அதனால தான். என் சிஸ்டருக்காக உன்னை ரொம்ப ஹேர்ட் பண்ணியிருந்தா I am very sorry Stella.
Raghu, உனக்காக நான் என்ன வேணாலும் பண்ணுவேன் ragu. சூர்யா மச்சான் கிட்ட போய் பேசுனது கூட உனக்காக தான். என் லைஃப்ல நீ இல்லைன்னு ஆயிடுச்சு, ஆனால் உனக்காக நான் என்ன வேணாலும் பண்ணுவேன்.
என்னாச்சு ஸ்டெல்லா, ஏன் அமைதியாகவே இருக்க?
ஆ அதெல்லாம் ஒன்றும் இல்லை ragu.
அப்புறம் இன்னொரு விஷயம், இந்த விஷயம் யாருக்கும் தெரிய வேணாம் ஸ்டெல்லா. என் ஒய்ஃபுக்கு கூட தெரிய வேண்டாம்.
ம்.
இந்த ஒளர்வாயி ஐஸுக்கிட்ட கூட சொல்லிடாத.
ம்.
ஓகே ஸ்டெல்லா, ரொம்ப thanks. நான் கிளம்புறேன்.
என் லைஃப்ல யார்கிட்ட பேசக்கூடாது, யார் மூஞ்சில முழிக்க கூடாதுன்னு நினைச்சேனோ அவங்க கிட்டயே என்ன லவ் பண்றேன்னு சொல்ல வச்சுட்டியே ragu. பரவாயில்ல ragu, உனக்காக நான் என்ன வேணாலும் பண்ணுவேன். பரவாயில்ல ragu, சூர்யா மச்சாவும் ரொம்ப நல்லவங்க தான். ஆனா அவருக்கு ரொம்ப பிடிவாத குணம் அதிகம். அதனாலதான் ragu எனக்கு அவரை சுத்தமா பிடிக்காது. இந்த கல்யாணம் மட்டும் நல்லபடியா நடக்கலைன்னா நான் உயிரோட இருக்கவே மாட்டேன் ஜீவா.
நான் லவ் பண்ணதை தவிர வேற என்ன தப்பு பண்ணேன்? வித்யா என்ன லவ் பண்றேன்னு சொன்னப்பெல்லாம் இதுக்காக தான் நான் ஒதுங்கி ஒதுங்கி போனேன். <laughs> இப்ப என்னாலதான் எங்க அப்பாவும் அம்மாவும் கஷ்டப்படுறாங்க. என்னாலையும் வித்யாவை மறக்க முடியல.
Jeeva, I miss you Jeeva. எனக்கு தெரியும் நீ என்ன நினைச்சு ஃபீல் பண்ணிக்கிட்டு இருப்பேன்னு. என்னாலையும் உன்னை மறக்க முடியல ஜீவா.
இதுல வேற அந்த வித்யாங்க அம்மா வேற இப்படி வந்து சொல்லிட்டு போறாங்க. என்னாலதான் எல்லாருக்கும் பிரச்சனை. இப்ப என்ன பண்றதுன்னு ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது. சாரி வித்யா, என்னால உனக்கு எந்த பிரச்சனையும் வராது. உங்க அம்மா சொன்ன மாதிரி உனக்கும் சூர்யாவுக்கும் நல்லபடியா கல்யாணம் நடக்கட்டும். என்னால உன் கல்யாணம் நிக்க வேண்டாம் வித்யா. I miss you.
ஆமா, இவ்வளோ நேரம் சார் எங்க போயிட்டு வரீங்க?
<laughs> அதுவா பொண்டாட்டி, என் கேர்ள் ஃப்ரெண்டை பார்த்துட்டு வரேன். ஆ வலிக்குதுடி.
வலிக்குதுல? அப்போ ஒழுங்கா சொல்லு, எங்க போயிட்டு வர?
ஏய் ஜீவா பார்க்கலான்னு போனேன்டி.
ஓ, அதை ஃபர்ஸ்டே சொல்லியிருக்கலாம்ல.
இப்போ உனக்கு என்ன பிரச்சனை?
டேய் வித்தியா பாவுண்டா.
அதுக்கு நான் என்ன பண்ண முடியும்?
டேய் புருஷா, இந்த மேரேஜை நிப்பாட்ட ஏதாவது வழி சொல்லுடா.
<laughs> ஆல்ரெடி அதை பண்ணியாச்சு, இப்போ வந்து கேட்டுக்கிட்டு இருக்கா.
என்ன?
அதெல்லாம் எனக்கு தெரியாது பொண்டாட்டி.
டேய் என்னடா?
அம்மா சொன்னதை நீ கேட்டியா இல்லையா? அவளுக்கு நம்ம ஹெல்ப் பண்ணோம், கடைசியில் நம்ம ரெண்டு பேர்த்தையும் அம்மா வெளியே துரத்தியே விட்டுருவாங்க. பரவாயில்லையா?
ஆன்ட்டி நம்மளை வீட்டை விட்டு வெளியே போக சொன்னாலும் பரவாயில்ல, நீ வித்யாக்கு ஹெல்ப் பண்ணு.
<laughs> என் செல்ல பொண்டாட்டி.
என்னடா ஆச்சு, எதுவுமே பேச மாட்டேங்கிற?
ஏ பொண்டாட்டி, இந்த மேரேஜை சூர்யாவே நிப்பாட்டுவான்.
என்னடா சொல்ற?
Wait and see.
அது எப்படிடா? வித்யாவை சூர்யாவுக்கு தான் ரொம்ப பிடிச்சு போச்சே.
அதனால என்ன பொண்டாட்டி?
ஏ லூசு புருஷா, வித்யாவை பிடிச்சிருக்குன்னு சொன்னவர் அவரே எப்படா அவர் கல்யாணத்தை நிப்பாட்டுவாரு?
<laughs> அதெல்லாம் எனக்கு தெரியாது.
இவனுக்கு என்ன பைத்தியம் கீத்தியம் பிடிச்சு போச்சா?
என்னடி எனக்கு பைத்தியம் பிடிச்சிருச்சுன்னு சொல்றியா?
டேய் நீ என்னமோ பண்றன்னு மட்டும் தெரியுது,
<laughs>
ஆனா என்னன்னு தான் தெரியல.
ஏ எங்கடி போற?
உனக்கு என்ன இப்ப?
ம் நீ போ.
என்னாச்சு இவனுக்கு? நம்மளே போறோம்னு சொன்னா கூட விட மாட்டான். இன்னைக்கு அவனே போன்னு சொல்றான்.
ஒரு வழியா ஒரு பிரச்சனை முடிய போகுது. ஸ்டெல்லாவுக்கு தான் thanks சொல்லணும். இனி இந்த பிரச்சனையை ஸ்டெல்லாவே பார்த்துக்குருவா. இனி 1 வீக்குக்கு அவ lovestory தான். இந்த சூர்யா மனசு கண்டிப்பா மாறிடும். Thanks Stella.